நாள்தோறும் உழைத்து உழைத்து தன் குடும்பத்திற்காக வாழ்ந்து வரும் தெனாலி என்பவர் தென்மதுரை என்ற ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வருகிறார். அவருக்கு ஒரு மனைவி, இரண்டு குழந்தைகள், ஒரு மகள், ஒரு மகன். மகள் மல்லிகா கல்லூரி படிப்பில் இருந்தார். மகன் கோபியோ பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருந்தான். தெனாலியின் வருமானம் மிகவும் குறைவாகவே இருந்தது. மல்லிகாவின் கல்வி கட்டணத்தையும் வீட்டின் அன்றாட செலவுகளையும் சமாளிக்க தெனாலி மிகவும் சிரமப்பட்டார். ஒருநாள் மல்லிகாவின் கல்லூரிக்கு செலுத்த வேண்டிய பெரும் தொகையை பற்றி நினைத்து தெனாலி கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார். அவரிடமிருந்த பணத்தை வைத்து மல்லிகாவின் கல்வி கட்டணத்தை செலுத்த முடியாது என புலம்பிக் கொண்டிருந்தபோது அவனுடைய பழைய நண்பன் ராஜா தெனாலியை சந்தித்தான். ராஜா ஒரு பெரிய வட்டிக்கடை வைத்திருந்தான். ராஜா யின் வருமானத்தை புரிந்து கொண்ட தெனாலி, என்ன நண்பா, என்ன கவலை என்று கேட்டான். தெனாலி தன் கவலையை ராஜாவிடம் சொன்னான். ராஜா, நான் உனக்கு உதவி செய்கிறேன். நீ எவ்வளவு வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள். ஆனால் அதற்கு ஈடாக உன் வீட்டை என் பேரில் மாற்றி எழுத வேண்டும். நீ கடனை அடைத்தவுடன் நான் உன் வீட்டை உன்னிடம் திருப்பித் தருவேன் என்று கூறினான். தெனாலிக்கு வேறு வழி இல்லை. ராஜா சொன்னதற்கு ஒப்புக்கொண்டான். தெனாலிக்கு சொந்தமான ஒரு சிறிய வீடு இருந்தது. அவர் அந்த வீட்டை ராஜா பெயரில் மாற்றி எழுதி கொடுத்தார். மல்லிகாவின் கல்வி கட்டணம் செலுத்தப்பட்டது. ஆனால் தெனாலியின் வாழ்வில் அமைதி இல்லை. ராஜா சொன்னபடி கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தெனாலி திணறினார். தெனாலிக்கு ஒரு பெரிய வியாதி வந்தது. அவர் படுக்கையில் விழுந்தார். தெனாலியின் உடல்நிலை மோசமடைந்தது. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். குடும்பத்தினர் தெனாலியை காப்பாற்ற பல வழிகளில் முயன்றனர். ஆனால் அவரது உடல்நிலை மோசமடைந்து கொண்டே வந்தது. தெனாலி ஒரு நாள் இரவு தூக்கத்திலேயே இறந்துவிட்டார். குடும்பத்தினர் சோகத்தில் மூழ்கினர். தெனாலியின் இறுதி சடங்குகள் முடிந்த பிறகு ராஜா தெனாலியின் வீட்டிற்கு வந்தான். ராஜா தெனாலியின் மனைவி கமலாவிடம், நீங்கள் கடனை அடைக்கவில்லை, அதனால் நான் இந்த வீட்டை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னான். கமலா ராஜாவிடம் கெஞ்சினாள், தயவு செய்து எங்களுக்கு சிறிது அவகாசம் கொடுங்கள். நாங்கள் கடனை எப்படியாவது அடைத்து விடுகிறோம். இந்த வீடுதான் எங்களுக்கு எல்லாமே. நாங்கள் எங்கு போவோம் என்று கேட்டாள். ஆனால் ராஜா கேட்கவில்லை. அவர் உடனடியாக வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று மிரட்டினான். கமலா, மல்லிகா, கோபி மூவரும் வீட்டை விட்டு வெளியேறினார். அவர்களுக்கு வேறு எங்கும் செல்ல இடமில்லை. அவர்கள் சாலையோரத்தில் தஞ்சமடைந்தனர். கமலா, மல்லிகா, கோபி மூவரும் ராஜாவின் துன்புறுத்தலால் மிகவும் பாதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு எங்கு செல்ல வேண்டுமென்று தெரியவில்லை. அவர்கள் ஒரு சிறிய உணவகத்தில் சென்று அங்கு தங்கிக் கொண்டனர். கமலா தன் குழந்தைகளை பார்த்து அழுதாள். தெனாலி என்னை பாதியிலேயே விட்டு சென்று விட்டார். இந்த உலகம் மிகவும் கொடூரமானது என்று கமலா அழுதாள்.
மல்லிகாவும் கோபியும் தங்கள் அம்மாவிற்கு ஆறுதல் சொன்னார்கள். மல்லிகா, அம்மா, கவலைப்படாதே, நான் வேலையை தேடிப்பிடித்து கடனை அடைத்து நம் வீட்டையும் திரும்ப பெற்று விடுவேன் என்று சொன்னாள். கோபி, ஆமம்மா, நானும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்னான். அவர்கள் ஒரு சிறிய உணவகத்தில் வேலை செய்யத் தொடங்கினர். அவர்களுக்கு மிக குறைவான வருமானமே கிடைத்தது. அவர்கள் இரவும் பகலும் உழைத்தனர். ஆனால் அவர்கள் ராஜாவிடமிருந்து தங்கள் வீட்டை திரும்ப பெற முடியவில்லை. ஒருநாள் மல்லிகா ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தாள். அவளுக்கு நல்ல சம்பளம் கிடைத்தது. மல்லிகா கடனை அடைக்கத் தொடங்கினாள். கோபியும் அவனுக்கு முடிந்த உதவியை செய்தான். சில மாதங்களுக்குப் பிறகு மல்லிகா கடனை முழுமையாக அடைத்தாள். மல்லிகா ராஜாவிடம் சென்று, நான் கடனை முழுமையாக அடைத்து விட்டேன், என் வீட்டை எனக்கு திரும்ப கொடுங்கள் என்று சொன்னாள். ராஜா கோபமாக, இல்லை, நான் இந்த வீட்டை உனக்கு தரமாட்டேன், இந்த வீடு இப்போது என் பெயரில் உள்ளது என்று சொன்னான். மல்லிகா மிகவும் வருத்தப்பட்டாள். அவள் ராஜாவிடம் பலமுறை கெஞ்சினாள். ஆனால் ராஜா கேட்கவில்லை. மல்லிகா ராஜாவை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்கினாள். பல மாதங்கள் போராடி மல்லிகா தன் வீட்டை திரும்ப பெற்றாள். மல்லிகா, கமலா, கோபி மூவரும் மகிழ்ச்சியில் மூழ்கினர். அவர்கள் தங்கள் வீட்டை மீண்டும் பெற்றுக்கொண்டனர். அவர்கள் தெனாலி நினைவு தினத்தில் கூடினர். அவர்கள் தெனாலியை நினைத்து பெருமைப்பட்டனர். கமலா, தெனாலி எங்களை பாதியிலேயே விட்டு சென்று விட்டார். ஆனால் அவர் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தார். இந்த உலகம் மிகவும் கொடூரமானது. ஆனால் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த கஷ்டத்தையும் வெல்லலாம். ஆம் மல்லிகா, அப்பா ஒரு ஹீரோ. அவர் எங்களுக்கு ஒரு மிகச் சிறந்த முன்னுதாரணம். ஆம், நான் அப்பாவை மிகவும் நேசிக்கிறேன் என்று கோபி சொன்னான். அவர்கள் மூவரும் தெனாலியை நினைத்து கண்ணீர் சிந்தினர். அவர்கள் தெனாலியின் நினைவை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். இந்த சம்பவம் அவர்களுக்கு ஒரு பாடமாக அமைந்து அவர்கள் எப்போதும் கடினமாக உழைப்பதற்கும் கற்றுக் கொடுத்தது.
இந்த கதை மூலயமா நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நமது குடும்பத்துக்காக கடன் வாங்கிறது தப்பு கிடையாது. பட் அந்த கடன் யார்கிட்ட வாங்குகிறோம் அப்படின்றதையும், அந்த கடனை வாங்கும் பொழுதே அந்த கடனை எப்படி திருப்பி அடைக்கணும் அப்படின்றதுக்கு உண்டான வழியும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொன்னால், இந்த குடும்பத்துக்கு மாதிரி நமக்கும் எந்த பிரச்சனை வராமல் இருந்து பிரச்சனையை சரி செய்யலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அதே போல் கடன் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களிடத்தில் எங்கே எவ்வளோ என்ன வட்டிக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்றத கட்டாயம் சொல்லுங்கள். அதுதான் எல்லாத்துக்கும் நல்லது. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.